வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளதாம். என்டிஏ கூட்டணியில் மீண்டும் ஓபிஎஸ்ஆ, பாஜக தலைமை நயினார் நாகேந்திரனுக்கு போட்ட ஆர்டரா? வாங்க வீடியோவை முழுமாக்கலாம். அதாவது தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில்தான் இதற்கு ஒரு ஆண்டுகளுக்கு முன்பாகவே அதிமுகவில் நீண்ட இழுபறி பேச்சுவார்த்தை பிறகு பாஜக கூட்டணி அமைத்துள்ளது. அதைத் தொடர்ந்துதான் தமிழகத்தில் அதிமுக தலைமையில்தான் கண்டிப்பாக கூட்டணி எல்லாம் செயல்படும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்திருந்தாராம். இந்த நிலையில்தான் அதிமுக பாஜக கூட்டணி முதல்வர் வேட்பாளர் யார் என்பது குறித்து கூட்டணிக்கெல்லாம் இரு வேறுபட்ட கருத்துக்கள் எல்லாம் உலா வந்து கொண்டிருக்கிறதா. அதாவது அதிமுக தரப்பில் எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர் என்று கூறி வருகிறார். ஆனால் மறுபுறமோ பாஜக தமிழகத்தில் கண்டிப்பாக கூட்டணி ஆட்சிதான் இருக்கும் என்று கூறி வருகிறதா. இதனால் தான் அதிமுக பாஜக கூட்டணிக்குள் எனக்கு மற்ற சூழலில் நிலவுகிறதாம் என்ற கணக்குகளெல்லாம் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையெல்லாம் கிளப்பி வந்த நிலையில்தான் இந்த சூழலில் அதிமுகவோ அதிருப்தி மூத்த தலைவர்களெல்லாம் அண்மையில் திமுகவில் இணைந்தார்கள். மேலும் அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் ஏ கே செங்கோட்டையன் கூட செய்தியாளர் சந்தித்து பேசினாராம். தமிழகத்தில் மீண்டும் அதிமுக ஆட்சி வர வேண்டும் என்றால் கண்டிப்பாக அதிமுகவில் முக்கிய பொறுப்புகள் இருந்து நீக்கப்பட்டவர்களெல்லாம் மீண்டும் கட்சிக்குள் இணைய வேண்டும் என்று கூறி வலியுறுத்தி வந்தார். அதனைத் தொடர்ந்தான் எடப்பாடி பழனிசாமிக்கோ செங்கோட்டை அவர்கள் பத்து நாள் கெடு ஒன்றையும் விதித்துள்ளாராம். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ கட்சியிலிருந்து உத்தரவிட்டதைத் தொடர்ந்து டெல்லியில் அமைச்சர் அமித்ஷா மற்றும் நிர்மலா சீதாராமனை சந்தித்து ஒரு பேசும் பொருளாகவும் மாறியுள்ளது. இதனைத் தொடர்ந்துதான் இதைத் தொடர்ந்து தமிழக பாஜக தலைவருடன் ஆலோசனையெல்லாம் எடப்பாடியார் நடத்தி வந்த ஆலோசனையில் டெல்லி சென்று நாட்டாமையை சந்தித்து ஆலோசனையெல்லாம் நடத்தியுள்ளாராம். அந்த ஆலோசனையில்தான் என்ன மாதிரியான அறிவுறுத்தல் எல்லாம் நயினா நாகேந்திரனுக்கு வழங்கப்பட்டது குறித்து தற்பொழுது தகவல் எல்லாம் வெளியாகியுள்ளதா. அதாவது தமிழகத்தை பொறுத்தவரை தென் மாவட்டங்களில் கடந்த தேர்தலின் போது அமமுக பொதுச்செயலாளர் டிடிவி தினகரன் மற்றும் ஓபிஎஸ் ஆகியோரின் வாக்கு சதவீதங்களில் கருத்தில் கொண்டுதான் மீண்டும் அவர்களை எல்லாம் அதிமுகவில் இணைக்க வேண்டும் என்று அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமியிடம் இதனை தெரிவிக்க வேண்டும் என்றும் நயினா நாகேந்திரன் அறிவுறுத்ததாகவும் செய்திகள் அரசியல் வட்டாரத்தில் பேசும் பொருளாக மாறியுள்ளதா. அதாவது அதிமுக உட்கட்சி பிரச்சனைகள் எல்லாம் பாஜக ஒருபோதும் எப்பொழுதும் தலையிடாது. ஆனால் அதிமுக பாஜக கூட்டணியில் பிரிந்து சென்றவர்களை மீண்டும் கூட்டணியில் இணைக்கும் பட்சத்தில்தான் பாதா பாஜகவிற்கு ஒதுக்கப்படும் தொகுதிகள் கண்டிப்பாக ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரன் போட்டியிட செய்ய பாஜக திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளதா. அதாவது என்டிஏ கூட்டணியிலிருந்து பிரிந்து சென்ற ஓபிஎஸ் டிடிவி தினகரனை மறுபடியும் என்டிஏ கூட்டணியில் அவர்களை இணைக்க அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வந்தது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு கூட அண்ணாமலை அவர்கள் டிடிவி தினகரனை சந்தித்து நேரில் பேசினாராம். இதன் காரணமாகத்தான் மீண்டும் தென் தேசிய ஜனநாயக கூட்டணியில் டிடிவி தினகரன் மற்றும் ஓபிஎஸ் இணைய பாஜகவோ தேசிய தலைவர் நட்டா கூட அறிவுறுத்ததாக செய்திகளெல்லாம் அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வந்தது. இந்த சூழ்நிலையில்தான் முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமியை ஏற்றுக்கொண்டால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் கண்டிப்பாக இணையலாம் என்று அதிமுக செய்தி தொடர்பாளர் வைகை செல்வன் கூட அண்மையில் தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக நேற்று செய்தியாளர் சந்தித்த போது ஓ பன்னீர்செல்வம் முதல்வர் வேட்பாளராக ஒருவேளை அறிவித்தால் அதற்கு எடப்பாடி பழனிசாமி தரப்பு ஏற்குமா என்ற கேள்விக்கும் பதிலளிக்காமல் சென்றது அரசியல் வட்டாரத்தில் பெரும் சலசலப்பையும் ஏற்படுத்தியிருந்தார். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.